கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை பழைய ஏற்பாட்டு பகுதியிலே நியாயாதிபதிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 24வது வசனம். அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் அபியேசேரின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கிறது. இந்த வசனம் நியாயாதிபதிகளின் புத்தகத்திலே இடம்பெறுகின்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வசனமாக இது பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கிதியோன் அவர்கள் ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த இடத்திற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிடுகிறதை பார்க்கிறோம். இந்த யெகோவா ஷாலோம் அப்படி என்றால் திருமறையிலே சமாதானம் என்று பொருள்படுகிறது. இந்த சமாதானம் என்ற வார்த்தை கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அநேகர் சமாதானம் என்று பெயர் வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் சமாதானம் இல்லாமல் சண்டையிடுகிற மக்களாகவே இருப்பார்கள். பெயருக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளாமல், பெயருக்கு ஒத்து போகாமல் எதிர்மறையான வாழ்க்கையில் இருக்கிற அநேக மக்களை பார்க்க முடிகிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சமாதானம் என்பது மிக மிக முக்கியம் ஒரு மனிதனுக்கு. ஏனென்றால் சமாதான பிரபு, சமாதான கர்த்தர், சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார். லூக்கா 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே சொல்லுகின்ற போது, அதாவது மனுஷன் மேல் பிரியம், ஆண்டவரை துதிக்கின்ற போது இந்த பூமியிலே சமாதானம் என்ற வார்த்தையை அந்த துதிப்பாடலிலே இணைத்திருப்பார்கள். சமாதானம் என்ற வார்த்தையை லூக்கா 2:14வது வசனத்திலே நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால் அதை புரிந்து கொள்ள முடியும். அதே போல ஏசாயா தீர்க்கதரிசியும் ஆண்டவருடைய பிறப்பு இந்த உலகத்தில் இருக்கின்ற போது சமாதான பிரபு என்று ஏசாயா 9ஆம் அதிகாரத்திலே அதை குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, சமாதானம் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திற்கும் தனிப்பட்ட மனிதனுக்கும் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. சமாதானம் இல்லாமல் நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை எடுத்துரைக்கவோ பிரதிபலிக்கவோ முடியாத காரியம் என்பதிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால யெகோவா ஷாலோம், சமாதானத்தின் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். சமாதானத்தை கெடுக்கிற கடவுளுக்கு விரோதமான காரியங்களை இந்த லெந்து காலங்களிலே புறந்தள்ளி உண்மையான சமாதானத்தை வாழ்க்கையில பெற்றுக்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.